Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் இங்கே பாருங்கள், என் மாடி தோட்டத்தில் முதல் முறையாக வந்து நான் இப்போ ஒரு மூணு கத்தை கிட்ட கீரை வந்து அறுவடை பண்ணிருக்கிறேன். எந்த ஒரு கெமிக்கல் உரமும் இல்லாமல் ஆர்கானிக் உரம் போட்டு சூப்பரான கீரை வந்து அறுவடை பண்ணியிருக்கேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்து இவ்வளோ கீரையை வந்து ஒரே சமயத்தில் அறுவடை பண்ணி எடுத்துருக்கிறேன். ஏன் நீங்கள் வந்து ஒரே சமயத்தில் வந்து நீங்கள் இவ்வளோ கீரையை அறுவடை பண்ணி கேட்கலாம். நான் வந்து நல்லாவே வளர்ந்து போயிருக்கு பாருங்கள். இதை வந்து நான் ஒரு ரெண்டு மூணு தொட்டி வந்து ஃபஸ்ட்டு போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் ஒரு ரெண்டு மூணு தொட்டி போட்டு விட்டேன். எல்லாமே சூப்பராக வளர்ந்துருக்கு. இதுக்கப்புறம் விட்டாலும் வந்து கீரை வந்து அப்புறம் முத்திடும். அதான் நான் வந்து அறுவடை பண்ணிவிட்டு சரி நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். இப்போ வந்து எனக்கு ஒரு கத்தை போதும், மீதி ரெண்டு கத்தையை வந்து நான் வந்து மற்றவங்களுக்கு கொடுத்துருவேன். சூப்பரான ஒரு ஆர்கானிக் கீரை பாருங்கள். நீங்களும் வந்து கீரையை வந்து ஈஸியாக வளர்க்கலாம். நான் வந்து க்ரோ பேக்கில் வந்து மண்கலவை ரெடி பண்ணி வச்சுட்டு செடி வைக்கலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சேன். சரி அது வரைக்கும் சும்மா இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு கீரையை தூவி விட்டேன். அது நமக்கு வந்து இப்போ வந்து இரண்டாவது அறுவடையை நான் எடுத்துட்டேன். ஃபஸ்ட் அறுவடை எடுத்தது நான் வீடியோஸ் எடுத்து போட்டிருப்பேன், பார்த்துருப்பீங்க. இப்போ இந்த ரெண்டாவது அறு அறுவடை. இப்போ திருப்பி நமக்கு வந்து ஒரு வாட்டி வரும். நமக்கு மூணு அறுவடை நம்ம வந்து கீரையை எடுத்துக்கலாம். இதே வந்து நம்ம கட் பண்ணி வளர்க்கும் போது நம்ம திரும்ப திரும்ப நம்ம எடுத்துக்கலாம். நான் வந்து கட் பண்ணலை, அப்படியே பிடுங்கி இருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் பெருசாக வளர்ந்ததெல்லாம் பிடுங்கி எடுத்துகிட்டு மீதியெல்லாம் விட்டோம்னா நமக்கு அடுத்த வாட்டி நமக்கு அது நல்லா வளர்ந்து வரும். பாருங்கள், ஒரு தொட்டிலே வந்து ஒரு கத்தை கீரை கிடச்சிருக்கு எனக்கு. இந்த உரம்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லா மண்கலவையில் கலந்து வச்ச உரம் தான். அதுக்கப்புறம் நான் ஒன்றும் பெருசாக ஒன்றும் உரம்லாம் வந்து போட்டு விடலை. தண்ணி மட்டும் நான் வந்து டெய்லியும் வந்து தண்ணியை ஊற்றிட்டு இருந்தேன். சூப்பராக வந்து நமக்கு கீரை வளர்ந்துருக்கு. கீரையிலே வந்து நம்ம எல்லா கீரையுமே நம்ம வந்து நம்ம வீட்டில் வளர்க்கலாம். இப்போ வந்து அரைக்கீரை, சிறுக்கீரை, பாலக்கீரைலாம் வந்து சூப்பராக வளர்ந்து வரும். தண்டுக்கீரை எல்லாமே வளர்ந்து வரும். நான் எல்லாமே நான் வளர்ந்து வச்சுருக்கேன். இந்த விதை வந்து நான் வந்து வீட்டிலேயே வந்து சேகரித்த விதை தான். அதையும் நான் உங்கள்கிட்ட காமிச்சிருப்பேன், வீடியோஸ் எடுத்து போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கீரையெல்லாம் அறுவடை பண்ணிவிட்டு இந்த தொட்டியில் பாருங்கள், இதில் ஃபுல்லாகவே நான் கீரை அறுவடை பண்ணி எடுத்துட்டேன். இதுக்கப்புறம் இந்த மண்ணை வந்து நான் கொட்டி நல்லா கிளறி விட்டுட்டு கூட கொஞ்சோண்டு வந்து உரம்லாம் நம்ம கலந்து நம்ம வந்து வேறு செடி வச்சுக்கலாம். இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு வந்து நான் எல்லா கீரையுமே இன்றைக்கி அறுவடை பண்ணி எடுத்துக்க போகிறேன். பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குது பாருங்கள். இது எனக்கு அறுவடை பண்ணும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்ம வீட்டு தோட்டத்துலேயே வந்து இந்த அளவுக்கு சூப்பரான ஒரு கீரை கிடைக்குதான்னுட்டு. நான் இதோட வந்து நான் இப்போ கீரை டக்குன்னு வந்து இது போன வாரம் தான் நான் அறுவடை பண்ணேன். அதுக்குள்ளேயே பாருங்கள் இவ்வளோ கீரை கிடச்சிருக்குது எனக்கு. கீரை மட்டும் நீங்கள் போட்டிங்கனாலே போதும். கீரையாவது நீங்கள் வந்து கொஞ்சம் ஆர்கானிக்காக சாப்பிடணும்னு ஆசைப்படுறவங்க வீட்டில் ஒரு சின்ன தொட்டியில் கூட நீங்கள் போட்டு வளர்த்து எடுக்கலாம். சூப்பரான கீரை பாருங்கள், ஒரு பூச்சி தாக்கத்தில் எதுவுமே இல்லை. அதான் நான் வந்து இன்றைக்கே வந்து அறுவடை பண்ணி எடுத்துக்கிறேன் எல்லாத்தையுமே.
இப்போ வந்து நம்ம அடுத்தது வந்து நம்ம இந்த கீரையெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம மண்ணை கிளறி விட்டுட்டு கொஞ்சம் ஆனால் உரம் கலந்து தான் போடணும். மண் நான் கொட்டி பார்த்தா கொஞ்சம் ஓரளவுக்கு இதுவாக தான் இருக்குது, சத்துக்கள் பத்தாத மாதிரி தான் இருக்கும். நம்ம அப்படியே செடி வச்சோன்னா செடி வளர்ந்து வராது. நம்ம கொஞ்சம் உரம் மண்ணெல்லாம் கலந்துட்டு நம்ம செடி வச்சா சூப்பராக வளர்ந்து வரும். அடுத்து வந்து நமக்கு கத்திரிக்காய் விதை வந்து நல்லா ரெடி ஆகிட்டு இருக்குது. இதுதான் வந்து நான் மண்கலவை ரெடி பண்ண போகிறேன். இந்த தொட்டியில் பாருங்கள், கீரையெல்லாம் எடுத்துகிட்டு பார்த்தா ஒரு தக்காளி செடி ஒன்று இருந்துச்சு, நல்லாவே இருந்துச்சு சூப்பராக. சரின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டு விட்டுட்டேன். இந்த தொட்டியில் வந்து இப்போ தக்காளி செடி வந்து வளர்க்க போகிறேன். தக்காளி விதை வந்து இப்போ நம்ம தோட்டத்தில் கம்மியாக தான் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.